அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது சேனல் வழியாக என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த பூமியில் பனிரெண்டு ராசிகள் இருக்குன்ட்டு. அதாவது ஒருத்தர் வந்து இந்த பூமியில் ஜனனம் ஆகிறாருன்னா கண்டிப்பாக இந்த பனிரெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் தான் அவர் வந்து ஜனனம் ஆகுவார். அதே போல் இந்த பனிரெண்டு ராசிகளை எடுத்துக்கிட்டால் பிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நட்சத்திரத்தை குறிக்குங்க. அதே போல் இறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திதியை குறிக்குங்க. அப்போ பன்னிரெண்டு ராசிகள் இருந்தாலும் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த கிரகங்கள் என்பது வேலை செய்யும். அதாவது நல்லா புரிஞ்சுக்காங்க, இந்த நட்சத்திரத்தை வச்சு தான் இந்த கிரகங்கள் எல்லாம் வேலை செய்யுது. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்தந்த திசையில தான் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அதிதேவதை இருக்கும், அதாவது அதிபதி அப்படின்னு இருப்பாங்க. அதே போல் ராசிக்கு ஒரு அதிதேவதை இருப்பாங்க. அடுத்துதான் ராசிக்கு அதிதேவதை அப்படின்றத விட நட்சத்திரத்துக்கு அதிதேவதை தான் நமக்கு நல்ல பலனை கொடுப்பாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க. ராசியோட அதிபதியை விட நட்சத்திரத்துக்கான அதிபதி யாரோ அவங்க தான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. உதாரணமாக இப்போ மேச ராசி இருக்குது. மேச ராசி எடுத்துக்கிட்டால் ரெண்டரை நட்சத்திரம் வருது. அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகையில் பாதி இப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரங்கள் முழுசாக வரும். இல்லைன்னா ரெண்டரை நட்சத்திரம், ரெண்டே முக்கால் நட்சத்திரம் வரும். மீதி வந்து அந்த அரை நட்சத்திரம், கால் நட்சத்திரம் அடுத்த ராசிக்கு போகும். அதாவது மற்ற ராசிக்கு ஒரு பாதியாகவும் இல்லைன்னா கால்வாசி நட்சத்திரம் வேற ராசிக்கு போகும். அப்படி அந்தந்த ராசிக்கு உள்ள வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன, அதே போல் அதில் பிறக்கக்கூடிய தசாபுத்திகள் என்னென்ன, அவங்களுக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நடக்கும், உங்களுடைய இயற்கையான குணங்கள் என்ன, சுபாவங்கள் என்ன, செயல்பாடுகள் என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். அதே போல் பிறக்கும்போது எந்த திசையில் நீங்கள் பிறக்கிறீங்க, அதேக்கு பிறகு வரக்கூடிய திசைகள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு இது எல்லாத்தையுமே பற்றி நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. பொதுவாக நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதுல மேச ராசி தான் பன்னிரெண்டு ராசிகளில் முதன்மையான ராசி. அது எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். அதில் எந்தெந்த நட்சத்திரம் வரும் அப்படின்னு பார்த்தா முதல் நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் தான் வரும். அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குள்ள நான்கு பாதங்கள் உண்டு. அதாவது ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு நாளையே குறிக்கும். அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தை குறிக்கும். அப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்கள் நாலாக பிரிச்சிங்கன்னா உங்களுடைய பிறப்பு நேரம் வந்துடும். உதாரணமாக இப்போ இந்த நட்சத்திரப்படி காலையில் ஆறு மணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் இந்த இடைப்பட்ட இதில் பிறந்தீங்கன்னா நீங்கள் முதல் பாதம் வருவீங்க.
அதே போல் பன்னிரெண்டு மணியிலிருந்து சாயங்காலம் நாலு மணிக்கு இடையில் நீங்கள் பிறந்தீங்கன்னா இரண்டாம் பாதம் வரும். அதே போல் மாலை நாலு மணி எடுத்துக்கிட்டு நைட்டு பன்னிரெ பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட கேப்பில் நீங்கள் பிறந்தீங்கன்னா மூன்றாம் பாதம் வரும். அதே போல் இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து விடியற்காலையில் ஆறு மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட கேப்பில் நீங்கள் பிறந்தீங்கன்னா அது நான்காம் பாதம் அப்படின்னு வரும். இதை தான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இதை ஏன் இப்போ நான் சொல்ல வரேன்னா, இந்த ஒவ்வொரு பாதத்திலும் பிறக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு சுபாவங்கள், உங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும். அதே போல் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரியான குணங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்திருந்தாலும் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் காலையில் பிறந்திருக்கலாம், மதியம் பிறந்திருக்கலாம், இரவு பிறந்திருக்கலாம். ஸோ இப்படி மாறுபடும் போது உங்களுடைய சுபாவங்களும் குணங்களும் கண்டிப்பாக வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா புரிஞ்சிக்காங்க. அப்போ நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாக வரக்கூடியது தாங்க இந்த அஸ்வினி நட்சத்திரம். இவங்களுடைய ராசி மேசம் ராசி. பொதுவாக மேச ராசிக்கு அதி தேவதை, அதாவது அதிபதி யார் அப்படின்னு கேட்டால் செவ்வாய் பகவான் தான் இந்த மேச ராசிக்கு அதிபதி. அப்போ அந்த செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வம் யார் அப்படின்னு கேட்டால் முருகப்பெருமான் வருவார். அதாவது செவ்வாய் பகவான் வணங்கக்கூடிய தெய்வம் அதிபதி யாருன்னா முருகப்பெருமானுங்க. அப்போ இந்த மேசராசியில் பிறந்தவங்க அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இவங்க எல்லாருமே செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் ஜென்ரலாக வழிபட வேண்டியது தாங்க. இவங்க தான் மெயினாக ஜென்ரலாக நீங்கள் வழிபடணும். அடுத்ததான் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாக கேது திசையில் தான் பிறப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க, நீங்கள் கேது திசையில் தான் பிறப்பீங்க. அப்படி நீங்கள் கேது திசையில் பிறக்கும்போது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் சரஸ்வதி தேவி அப்படின்றது உங்களுக்கு, அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதி சரஸ்வதி தேவி தான். அதே போல் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் ஈஸியாக ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்கும் நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கும், அதே போல் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கணும்னா நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்து சரஸ்வதி தேவியை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. பொதுவாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுடைய சுபாவம் குணம் எப்படி இருக்கும்னா, நீங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் தெய்வ அருள் பெற்றவர்கள். அடுத்ததாக கேது திசையில் பிறக்கும்போது, அதாவது கேது பகவான் வந்து ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஞானம், மோட்சம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இயற்கையாகவே தெய்வ அருள் பெற்றவங்க அப்படின்னு சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லுதுங்க.
அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பெரியவர்கள் என்ன செய்கிறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதையே நீங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி அவங்களுடைய செயல்பாடுகளையும் அவங்க சொல்ல வர்றதையும் நீங்கள் உள்வாங்கி நீங்கள் அப்படியே நடக்கக்கூடியவர்கள். அதாவது ஒரு பெரிய உங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து உங்கள் பெரியவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அதை பார்த்து நீங்கள் அப்படியே லேர்ன் பண்ணிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அடுத்ததாக மற்றவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ளக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே. அதே போல் எப்பவுமே ஒரு சுபாவம் உடையவங்களும் நீங்கள் தாங்க. உங்களுடைய எண்ணங்களும் சரி தோற்றமும் சரி எப்பயுமே ஏழ்மையாக இருக்கக்கூடியவர்கள். அதாவது எளிமையாக இருக்கக்கூடியவர்கள், ஏழ்மை கிடையாது, எளிமையாக இருக்கக்கூடியவர்கள், சிம்பிளாக இருப்பீங்க. அதே போல் நீங்கள் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறீங்கன்னா அது உண்மையாக இருக்கும், சரியாக இருக்கும். அதே போல் அடுத்தவங்க கிட்ட இந்த உண்மையும் நியாயத்தையும் நீங்கள் அவங்க ஒத்துக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வாதம் பண்ணியாவது அவங்க கிட்ட இதை நீங்கள் இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நிரூபிக்குவீங்க. அதை வந்து உங்ககிட்ட அந்த குணம் இயல்பாகவே இருக்குது. அடுத்ததாக நீங்கள் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களும் நீங்கள், அதே போல் ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய எண்ணம் கூடியவர்களும் நீங்கள் தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இயற்கையாகவே இந்த வேதம், சாஸ்திரம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விண்ணுலகம், ஜோதிடம், இது எல்லாத்திலையுமே அதிக நம்பிக்கை உடையவர்களும் ஈடுபாடு உடையவர்களும் நீங்கள் தாங்க. அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை கோபம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அதற்கான காரணம் உங்களுடைய பாடி, அதாவது உங்களுடைய தேகம் எப்பவுமே உஷ்ணமாக இருக்கும். இயற்கையாகவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுடைய உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்க வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த மூல ரோகம் வந்து போகுங்க. அதாவது இந்த பைல்ஸ் மூலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு இயற்கையாகவே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்து போகும். அடுத்ததாக எல்லாத்தையும் திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. ஒரு விஷயத்தை ஒரு காரியத்தை எடுத்துட்டிங்கன்னா அதை அந்த திறமையோடு செஞ்சு முடித்து பேர் வாங்கக்கூடியவர்களும் நீங்கள் தான். பெரிய புத்திசாலியாகவும் நீங்கள் தாங்க இருப்பீங்க. அதே போல் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே யோசித்து அதுக்கேற்றாற் போல செயல்படக்கூடிய ஆற்றலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டுங்க. அதே போல் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுதில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சொந்தமாக ஆலயம் கட்டும் யோகம் உங்களுக்கு உண்டுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்துக்காக நீங்கள் வந்து ஒரு ஆலயம் கட்டுவீங்க. அப்படி நீங்கள் ஆலயம் கட்டலைனாலும் நீங்கள் ஒரு இந்த ஆலயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு செயல்பாடுகள், ஒரு செயல் வேலையாக இருக்கும், அதை நீங்கள் செய்வீங்க. ஒரு கோவில் கட்டுறதாக இருக்கட்டும், ஒரு கோவிலுக்கு நீங்கள் தர்மகர்த்தாவாக இருப்பீங்க, இல்லைனா ஒரு கோவில் நிர்வாகம் செய்கிறதுக்கான உரிமை இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு ஆலயம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே எந்த ஒரு விஷயத்திலும் நீதி நேர்மையை தவறாதவர்களும் நீங்கள் தாங்க. அதே போல் ஆன்மீக வழியில் எல்லாத்தையுமே ஏற்கக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க.
ஆன்மீக வழியில் தான் நீங்கள் எப்பயுமே போகுவீங்க. பொதுவாக நீங்கள் பிறக்கும்போது கேது திசையில் பிறந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னு எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாக்கியம். அதே போல் உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்தா தான் அதுவும் தெரியும். பொதுவாக கேது திசை ஏழு வருஷங்க. அதாவது உங்களுடைய அம்மா கர்ப்ப காலத்தில் இருந்து கணக்கு. சில பேருக்கு வந்து ரெண்டு வருஷம் போயிட்டு அஞ்சு வருஷம் கேது திசை இருக்கும். அதே போல் சில பேருக்கு அஞ்சு வருஷம் போயிட்டு ரெண்டு வருஷம் கேது திசை பாக்கி இருக்கும். அதை கணக்கு போட்டு தான் அடுத்த திசை என்ன வரும், எவ்வளவு வரும் அப்படின்னு பார்க்க முடியும். அப்போ உங்களுடைய சுத்த ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அடுத்த திசை உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை வருதுங்க. சுக்கிர திசை எத்தனை வருஷம் வருதுன்னா இருபது வருஷம் வருதுங்க. இப்போ உதாரணமாக உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் கேது திசை போகி மீதி அஞ்சு வருஷம் உங்களுக்கு கேது திசை பார்க்குறாருன்னா ஒரு அஞ்சு வயசு ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அந்த அஞ்சு வயசுல இருந்து கேது திசை இருக்குது. அடுத்ததாக இருபது வருஷம் வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர திசை வருது. அப்போ உங்களுடைய இளமை காலம், அதாவது இளமை காலத்து வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர திசை இருக்குது. அதாவது கேது பகவானும் சுக்கிர பகவானும் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இருபது வயசு வரைக்கும் அருமையான மிக சமயமான ஒரு ஸ்தானம் இந்த சுக்கிரஸ்தானம். அப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அருமையான ஸ்தானம் அந்த சுக்கிரஸ்தானம். உங்களுக்கு அந்த இளம் வயசில் என்ன கிடைக்கணுமோ அது அப்பயே உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஒரு நல்ல கல்வி, படிப்பு, பணம், எவ்வளோ பணம்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வருமானமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் டேலண்ட்டாக இருப்பீங்க. உங்களுக்கு அருமையான ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்கும். தொழில், நீங்கள் செய்கிற தொழில் வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு புதிய தொழில் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், பொன் பொருள், ஆடை ஆபரணம், வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இது எல்லாத்தையுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு அந்த இருபது வயசு, அந்த இருபது வருடத்துக்குள்ளே உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான திசைங்க இது. அப்போ உங்களுக்கு இளமையில் என்ன கிடைக்கணும், இதுதானே மெயினு. இது எல்லாமே கிடைச்சாதானே ஒரு மனுஷன் வாழ்கிறான்னா இளம் வயசில் என்ன கிடைக்கணுமோ அது உங்களுக்கு தாராளமாக கிடைக்குது. சில பேருக்கு அது கிடைக்காது. சில பேருக்கு திருமணம் நடக்காது, சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. உங்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு இந்த இருபது வயசு. அடுத்ததாக சுக்கிர பகவானுடைய திசை முடிஞ்சதுக்கு அப்புறமா சூரிய பகவானுடைய திசை ஆறு வருஷம் வருதுங்க. அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஒரு முப்பத்தி முப்பத்தி ஒரு வயசு, முப்பதுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி டைமில் சூரிய திசை வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய அப்பா வழியில் உள்ள பழைய சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பதவி கிடைக்கும். அதே போல் வேலை செய்கிறவங்களுக்கு பொதுவாக உங்களுடைய மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீங்க.
மே ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், உயர்ந்த அரசு வேலை கிடைக்கிறதுக்கு இது ஒரு சரியான வருஷங்க. இது எல்லாமே இந்த ஆறு வருஷத்தில் சூரிய திசையில் கண்டிப்பாக இது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய திசை பத்து வருஷம் வருதுங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர், அதாவது தாய் உடல் பாதிப்பு ஏற்படலாங்க. உதாரணமாக உங்களுடைய பிறப்பு ஜ காலத்தில் இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ஒரு வயசு இருந்து ஒரு நாற்பத்தி ஓரு வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சந்திர திசை நடக்குங்க. இந்த டைமில் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படுங்க. தாய் விரயம் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு உண்டாகுங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் இது எல்லாமே கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய திசை ஏழு வருஷம் வருதுங்க. அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பூமி, இடம், வீடு வாங்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஏற்கனவே நீங்கள் பழைய வீடாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் புதுசாக கட்டின வீடு இதெல்லாம் வாங்குவீங்க. நிலம், பூமி, விவசாயம் செய்கிறதுக்கான இடம்லாம் இதெல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. அதே போல் நீங்கள் விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் விவசாயம் மிகப்பெரிய லாபத்தை உண்டாக்குங்க. கால்நடை வச்சிருக்கிறவங்களுக்கு கால்நடை பராமரிப்பு, கால்நடைகள் மூலமாக உங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாங்க. ஒரு சில பேர் கோழி பண்ணை வச்சுருப்பாங்க, சில பேர் மாட்டு பண்ணை, பால் பண்ணை, ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் லெவலில் போவீங்க. அதே போல் சில பேருக்கு நாங்கள் சொல்கிறது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் சரியாக இருக்கணும். இப்போ நாங்கள் சொல்கிறது ஒருவேளை சரியாக இல்லைன்னா அந்தந்த தசாபுத்தி காலங்களுக்கு ஏற்றாற் போல் மாற்றத்தை கொடுக்குங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க. நாங்கள் சொல்கிறது ஜென்ரலாக சொல்கிறோம். இந்த ஜென்ரலாக இருக்கிறது உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் உண்டு. அதுவே இல்லைன்னா சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு சிறு சிறு விபத்துக்கள் சந்திக்க நேரிடலாங்க. அதாவது அது வாகன ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை வேறு எந்த ஒரு பிரச்சனையாகவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு உடல் ரீதியாக ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உடல் நல கோளாறுகள் கோளாறுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ என்ன செய்யணும்? உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த தசாபுத்தியில் எந்தெந்த பலன்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒம்பது கிரகங்களும் எந்தெந்த கிரகங்கள் பகையாகவும் நீச்சமாகவும் நட்பாகவும் சமமாகவும் இருக்குது அப்படின்றது இது எல்லாத்தையும் வச்சு தான் அந்த தசாபுத்தி நம்மளுக்கு நல்ல பலன் கொடுப்பாரா இல்லை கெட்ட பலன் கொடுப்பாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம ஜாதகத்தில் இந்த பனிரெண்டு கட்டங்களுக்குள்ள இந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, எந்த கிரகம் என்ன நன்மை செய்து, எந்த கிரகம் நம்மளுக்கு பகையாக இருக்குது, நட்பாக இருக்குது, நல்லது பண்ணுவாரா அப்படின்றது இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அப்போ சந்திர பகவான் அப்படிங்கும்போது மேச ராசிக்கு சமமாக இருக்கிறாருங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்களை வச்சு நம்மளுடைய பலன்களை நாம் தெரிஞ்சிக்க முடியாதுங்க. இதை முதல்ல புரிஞ்சிக்காங்க. உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் எந்தெந்த திசையில் எந்த கிரகம் இருக்குது, நம்மளுக்கு பகை இருக்கிறவரை நம்ம எப்படி நட்பாக மாற்றணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பரிகாரங்கள் மூலமாக அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சியாளராக இருக்கிறாருங்க. அதே போல் உங்களுக்கு புதன் பகவான் சமமாக இருக்கிறாருங்க. இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டெடியாக அவருடைய வேலையை பார்த்துட்டு போகிறாரு. அடுத்ததாக குரு பகவான் உங்களுக்கு நட்பாக இருக்கிறாருங்க. அப்படி நட்பு நல்லது பண்ண மாட்டாருங்க. அதே போல் உங்களுக்கு சனி பகவான் நீச்சம், அதாவது ஆயுள் காரகன் மேச ராசியில் நீச்சம் ஆயிட்டாருங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாரா? அதே போல் உங்களுக்கு சனி திசை நடக்குமா? அதே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மேசராசிக்காரர்களுக்கு பாதிப்பா அப்படின்னு நீங்கள் எல்லாமே நினைப்பீங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு சனி எந்த திசையில் இருக்கிறாரு, அப்படி என்ன செஞ்சால் நல்ல பரிகாரம் செஞ்சால் அவர் நமக்கு நன்மை செய்வார் அப்படின்றது உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கணிக்க முடியுங்க. நாம் சொல்கிறது எல்லாமே இது பொது பலன். அடுத்ததாக ராகு கேது உங்களுக்கு பகை. அப்போ இந்த வருஷம் வருஷம் வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கும்போது உங்களுக்கு நல்லதாகவே இருந்தாலும் உங்களுக்கு பகை அப்படின்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்ய விட மாட்டாங்க. அப்போ என்ன செய்யணும்னா உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். அதே போல் இந்த ராகு திசை பதினெட்டு வருஷம் அப்படின்னும் போது இந்த பதினெட்டு வருஷத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஐம்பதுலேருந்து அறுபத்தி எட்டு வயசு வரைக்கும் இந்த ராகு திசையில் பகை தான் உங்களுக்கு உண்டாகுங்க. ஆகையால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த ராகு கேதுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சில மாற்றங்கள், நல்ல மான மாற்றங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நாங்கள் மேசராசிக்காரர்களே மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய தெய்வ அருள் பெற்றவங்க. நீங்கள் தினமும் செவ்வாய் பகவான், சரஸ்வதி தேவி, முருகப்பெருமானை தினந்தோறும் நீங்கள் வணங்கி வர வேண்டுங்க. இப்படி நீங்கள் வணங்கி வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. ஆகையால் மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜாதகப்படி எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுப்பாங்களோ பார்த்து அதுக்கு தகுந்தார் பரிகாரங்களை செஞ்சு நீங்கள் நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளலாங்க. உங்களுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமைந்து கொள்ளலாங்க. மேலும் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் வாழ வேண்டும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இறைவனை பிரார்த்திங்க, நல்லதே நடக்குங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.